ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து 42 இன்ச்சு சைஸ் உள்ள ப்ளவுஸ் தான் நம்ம வந்து கட்டிங் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதுதான் அளவு ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸை நாலாக மடித்து கீழே ஒரு லைனு, மடிச்சடிக்க ஒரு லைனு. இவங்க அரை இன்ச்சு வந்து இறக்கம் கேட்டிருந்தாங்க. இப்போ அது மேலேயே நம்ம வந்து இந்த ப்ளவுஸை வைப்போம். ப்ளவுஸை வச்சு இதோட உயரத்தை நம்ம அளந்துக்குவோம். உயரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம். ஸோ ஹைட்டை வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. கழுத்து இந்த இடம், ஷோல்டர், ஆம்ஹோல் எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளவுஸை எடுத்துடலாம். ஹைட்டை இன்னொரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ ஹைட் வந்து கரெக்டாக இருக்குது. கீழே வந்து அரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். ஸோ இதுதான் ஹைட்டு. இது கழுத்து. கழுத்து வந்து அரை இன்ச்சு கீழே இறக்கி கேட்டிருக்காங்க, இறக்கிடுவோம். இதுக்கு அரை இன்ச்சு, இது கால் இன்ச்சு விட்டுடலாம். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாக்ஸ் போட்டுக்கலாம். நம்ம டேப்பில் அளந்துக்கலாம். ஸோ 42னா 10.5 இன்ச்சு வரணும். 10.5 இன்ச்சு இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். 10.75 இருக்குது, நமக்கு 10.5க்கு மாற்றிக்கலாம். இங்கேருந்து ஒரு லைன் போட்டுக்கலாம்.
இப்போது போட்டுட்டாச்சு. இன்னும் ஆம்ஹோலுக்கு நம்ம இது வந்து கழுத்து வந்து ரொம்ப இறங்கி இருக்கிறனால நம்ம ஒரு இன்ச்சு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போது ஆம்ஹோலை வரைஞ்சாச்சு. இப்போது ஆம்ஹோல் வந்து சரியாக இருக்கா அப்படின்ட்டு நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் வந்து சரியாக இல்லை. அப்போது நம்ம கீழே இன்னும் கூட நம்ம இதை இறக்கிக்கலாம். ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கிட்டு ஆம்ஹோலை சரி பண்ணிக்கலாம். ஆம்ஹோலை வந்து இன்னொரு டைம் செக் பண்ணிக்கலாம் சரியாக இருக்கான்ட்டு. இப்போ இந்த ரவுண்டு வரணும். இப்போ சரியாக இருக்குது. மேலே அரை இன்ச்சு நம்ம தையலுக்காக விடணும். ரவுண்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதுதான் பேக் சைடை நம்ம வரைஞ்சாச்சு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ அடியில் வந்து இன்னொரு ப்ளவுஸ் இருக்குது, ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது இதில். இப்போ நான் இதை வந்து கட் பண்ண போகிறேன். கழுத்தை வந்து ஒரு தடவை நம்ம செக் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கழுத்து இந்த ப்ளவுஸில் வந்து அகலமாக இருக்குது. ஆனால் வந்து இந்த ப்ளவுஸ் அகலமாக வேண்டாம், ஒடுக்கமாக இருக்கணும்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து இந்த கழுத்தை வரையணும். ஸோ கழுத்து வந்து இங்கே வரைக்கும் இருக்குது. இதுதான் ஆக்சுவல் அளவு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது. கரெக்டாக தான் வரைஞ்சிருக்கோம். நம்ம வந்து இது எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து உங்களுக்கு 3.25 இன்ச்சு இருக்குது. சரி, உங்களுக்கு கொஞ்சம் கூட 2.75 வச்சுக்கலாம். 2.75னா உங்களுக்கு ஒடுக்கமாக வரும். அகலமாக வேணான்னு கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம இதை கட் பண்ணிடலாம்.
பேக் வந்து கட் பண்ணியாச்சு. எங்கெங்க ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணலாம். பேக் சைடு கட் பண்ணியாச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு வந்து துணியை நம்ம நாலாக மடிச்சுக்கலாம். இப்போது நாலாக மடித்தாச்சு. நாலாக மடித்து கீழே ஒரு இன்ச்சு விட்டுட்டு இதுலேயுமே அரை இன்ச்சு இறக்கம் கேட்டிருந்தாங்க. அதாவது ஸ்லீவை வந்து அரை இன்ச்சு கீழே கொஞ்சம் இறக்கணும் அப்படின்ட்டு. ஸோ நான் அதில் அரை இன்ச்சு இறக்கிக்கிறேன். இப்போது இந்த கையை அப்படியே போட்டு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். இப்படி கை வச்சுட்டு கை சுற்றளவு, ஆம் ஹோலு, உயரம் எல்லாத்தையும் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்படி தான் நான் வந்து அளவு பிளவுஸ் வச்சு கட் பண்ணுவேன். ஸ்லீவ் வந்து கட் பண்ணியாச்சு. லைட்டாக ஸ்லீவை நம்ம குடஞ்சி விட்டுக்கலாம். ரொம்ப குடையக்கூடாது. நம்ம ஸ்லீவை கட் பண்ணியாச்சு. அடுத்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணுவோம்.
ஃப்ரண்ட் வந்து கிராஸ் தான். ஸோ நம்ம கிராஸில் வச்சுக்கிட்டு பேக் சைடு இருக்குல்ல, அந்த பேக் சைடு எடுத்து அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அப்படியே நம்ம எல்லாத்தையுமே மார்க் பண்ணிவிட்டு பட்டி வந்து பார்த்திங்கன்னா பட்டி எவ்வளோ இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம். பட்டி மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி கழுத்தும் மார்க் பண்ணிடுவோம். ஸோ கழுத்து வந்து உங்களுக்கு வந்து ஷோல்டர் லூஸ் வருதுன்னாங்க. இப்போ நம்ம வந்து அப்படியே பேக் சைடை போட்டு நம்ம அப்படியே மார்க் பண்ணிவிட்டு இப்போது கழுத்து எவ்வளோ அப்படின்றத நம்ம பார்த்துக்குவோம். கழுத்து ஃப்ரண்ட்டு கழுத்து. ஸோ இப்படி வச்சுட்டு நம்ம அப்படியே கழுத்தை வரைஞ்சிக்கலாம். ஸோ எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்த்துக்கலாம். கழுத்து 5.5 இன்ச்சு இருக்குது கழுத்து. நாம் 1/4 இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்ட்ரைட் கோடு கழுத்து மார்க் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இந்த இடம் எவ்வளோ இருக்குன்றதை பார்ப்போம். பார்த்திங்கன்னா இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடம் வரைக்கும் 3.5 இன்ச்சு இருக்குது. நம்ம 4.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். சைடு மார்க் பண்ணியாச்சு ஏற்கனவே. சென்ட்ரு டாட்டுக்கு மார்க் பண்ணணும். டாட்டை வந்து இப்படி வச்சு எவ்வளோ வருதுன்னா இவ்வளோ வருது, இந்த இடம் வரைக்கும் வருது. அப்போது கீழே மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இதை நம்ம எடுத்துட்டு கரெக்டாக அளவுகளை ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கலாம்.
இல்லை குடஞ்சி வெட்டணும். கழுத்தோடைய ரவுண்டு இந்த இடம்தான் நம்ம இப்படியே 3 பாயிண்ட்டையும் இணைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக 10.5 இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக இருக்குது. இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஒரு தடவை இந்த கப்பினுடைய உயரத்தை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கா அப்படின்றத. ஸோ கரெக்டாக இருக்குது. நம்ம இதை கட் பண்ணிடலாம். வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம பட்டி வந்து கட் பண்ணணும். பட்டி வந்து அவ்வளோதான், பட்டி கட் பண்ணியாச்சு.
இதுக்கு பட்டி, ஸ்லீவு, பேக் சைடு நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.